கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. பவுல் கர்த்தர் அறியும் போது, சவுல் அறிந்து கவல பவுலாக மாறும்போது அவர் வந்து கர்த்தருடைய ஊழியத்துக்கு எதிரான ஒரு நபர். அவர் எப்போ கர்த்தரை அவர் சந்திக்கிறாரோ அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தாமதமின்றி தே இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன்னு எல்லாரும் பிரசங்கிக்கிறார் பிரசங்கிக்கிறார். அடுத்து அவருடைய ஊழியங்கள் புறஜாதிகள் மத்தியில எல்லா அநேக ஜனங்கள் அறியது கத்து பய பார்த்து பயன்படுத்துறாங்க. அதை பார்த்தீங்கன்னா தாமதமின்றி அவர் வந்து என்ன கர்த்தருடைய தேவன் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் தெரிஞ்சுக்கிட்டாரோ, என்னைக்கு அவர் மேல அது கடமையா வருதோ தாமதமின்றி பிரசங்கிக்கிறார். வைராக்கியமா சொல்லுவார், சாட்சியமா வாழ்கிறார். அநேக ஜனங்கள் கர்த்தரை அறிகிறாங்க. இந்த வேளையிலும் நம்மளும் அநேக நாள் வருஷங்களாக கர்த்தரை அறிஞ்சிருப்போம். அநேக தேவ இயேசு தேவனுடைய குமாரன் தெரியும், ஞானஸ்நானம் வாங்கியிருப்போம், அநேக அற்புதம் பெற்றிருப்போம், அநேக ஜெபிச்சுட்டு இருப்போம், நமக்காக வாழ்ந்துட்டு இருப்போம், நம்முடைய பூமியின் காரியங்களுக்காக வாழ்ந்து போயிட்டே இருப்போம். நமக்குடைய கடமை கர்த்தர் சொன்னது முதல்ல பூமியின் எல்லை வரைக்கும் போங்க, கடைசி வர தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிங்க, பரலோக ராஜ் சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த வேளையில் நம்மளும் அநேக நம்ம அறிஞ்சிருப்போம், நம்ம சா நமக்கு வாழ்ந்து அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருப்போம். அப்படி இருப்போமானால் இந்த வேளையில இனி தாமதம் இன்றி நம்ம கர்த்தர் எது வச்சிருக்காரோ அது பெரிய நம்ம இடத்துல பெரிய பெரிய ஊழியக்காரங்களாக சொல்ல, சின்ன சின்ன விஷயங்களாலும் சரி, நம்ம நடந்து போறோம், அந்த இடத்துல ஏதோ நபர் ஒரு நபருக்கு அது வருஷத்துக்கு ஒரு நபரையாவது நம்ம சொல்றோம். கர்த்தருடைய வசனம் தேவன் முதல்ல சாட்சியா வாழணும். அடுத்தது இயேசு தேவனு குமாரன்னு சொல்றோம், இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் சொல்றோம். இது தேவன் நம்ம வந்து கடமையா இருக்குது. இந்த வேளையில் அப்படி நம்ம செய்யாத காலங்களோட பாவங்களை மன்னிப்பு கேட்போம். இனி ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்துவோம், தாமதமின்றி இன்றைய நம்ம செய்வோம். அது தேவன் பலப்படுத்துவாராக, தேவன் வழிநடத்துவாராக. அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.